ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து மாட்டுப்பொங்கல் அன்றைக்கி என்னுடைய சமையல் வேலைகள் எப்படி போயிட்டு இருந்தது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து நான் காமிச்சிருக்கிறேன். அன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் போட்ட கோலம் வந்து இதுதான். அப்புறம் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் வந்து தொடர்ந்து கமெண்ட் பண்ணிட்டு வந்துட்டுருக்கீங்க. அவங்களுக்கு இதில் வந்து நான் ரிப்ளை பண்ணியிருக்கிறேன் ஒன்று ரெண்டு கொஸ்டின்ஸ்க்கு. நம்மளுடைய பழைய வீடியோஸில் இப்போ நிறைய பேர் வந்து பார்த்துட்ருக்கீங்கன்னு நினைக்கிறேன். அந்த வீடியோஸ்லாம் வந்து பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுறீங்க. சில கமெண்ட்ஸுக்கு உடனே வந்து நான் ரிப்ளை பண்ணியிருப்பேன். சில கமெண்ட்ஸ்க்கு வந்து நான் வீடியோவில் ஷேர் பண்ணுறேன்னு வந்து சொல்லியிருப்பேன். மாட்டுப்பொங்கல் அன்றைக்கி காலையில் ஒரு பதினோரு மணிக்கு தான் வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணேன்னா மதியத்துக்கு மேலே தான் சமையல் வேலை கொஞ்சம் அதிகமாக இருக்கும். மாட்டுப்பொங்கல் அன்றைக்கி எங்கள் வீட்டில் வெஜிடேரியன் மட்டும் தான் வந்து செய்வோம். கொழுக்கட்டை, பணியாரம், அதுக்கப்புறம் வடை, பாயசம், பொரியல், சாம்பார், ரசம் எல்லாமே வந்து செய்கிறது. கீரை சுண்டணும். சாயங்காலம் ஒரு ஆறு மணிக்காக தான் வந்து படைக்கணும். நான் மூணு மணிக்கு சமையல் வேலையை ஸ்டார்ட் பண்ணேன்னா கரெக்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு இது மூணுத்துக்கும் வந்து ஊற வச்சுட்டு இன்றைக்கி வந்து கடலைப்பருப்பு வடை தான் வந்து பண்ணுறேன். எப்போதும் வந்து உளுந்து வடை வந்து செய்வேன். இன்றைக்கி வந்து அது பண்ணலை. இது ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா மதியம் லஞ்சு வந்து பார்த்திங்கன்னா தக்காளி சாதம் தான், பிரியாணி தக்காளி பிரியாணி மாரி குக்கர்லேயே வந்து பண்ணிட்டேன் பாஸ்மதி ரைஸில். இதுக்கு தேவையானது எல்லாமே நான் வந்து கட் பண்ணி ரெடி பண்ணி கொடுத்துட்டேன். நான் சொல்ல சொல்ல சாதனை தான் வந்து இன்றைக்கி செஞ்சேன். சாயங்காலம் நல்லா தடபுடலான சமையல் இருக்குதுங்கிறனால மதியத்துக்கு ரொம்ப சிம்பிளாக அதை வந்து முடிச்சுட்டேன். சாப்பிட்டதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து சமையலுக்கு தேவையான காய்கறிகள் எல்லாமே வந்து கட் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறமா தான் சமையல் வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணேன்.
இன்றைக்கி செய்கிற
சமையல் எல்லாமே ஓரளவு கொஞ்சம் டீட்டெயிலாக வந்து வீடியோ எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு பார்க்கும்போதே நான் வந்து என்னென்ன எப்படி பண்ணுறேங்கிறது உங்களுக்கு வந்து தெரியும். என்னோடய சமையல் வேலைகளை வந்து நான் எப்படி சீக்கிரமாக முடிக்கிறேங்கிறது உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும். அப்புறம் இன்னொரு விஷயம், நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா பொங்கலுக்கு வந்து ஊருக்கு போகலை. பொங்கல் முடிஞ்சு ஞாயிற்றுக்கிழமையில தான் வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய ஓரத்துக்கு வந்து வளைகாப்பு வந்து வச்சுருக்கிறோம். அதுக்கு போய்க்கலாம்னு சொல்லிட்டு தான் நாங்கள் பொங்கலுக்கு போகாமல் இருந்தோம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இப்போ மாட்டுப் பொங்கல் அன்னைக்கு நைட்டு வந்து பார்த்திங்கன்னா என்னோடய ஓரத்தி, அதாவது என்னுடைய நாத்தனார் வீட்டுக்காரங்க வந்து பார்த்திங்கன்னா இறந்துட்டாங்க. நைட்டு ஒரு ஒன்றரை மணிக்கிட்ட வந்து இறந்துட்டாங்க. உடம்பு முடியாமல் தான் இருந்தாங்க. ஒரு நாலு வருஷமாக கொஞ்சம் படுக்கையில் தான் வந்து இருந்தாங்க. இதுக்கு முன்னாடிலாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா இருந்தாங்கங்க. திடீர்னு வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வந்து ஆஞ்சியோ பண்ணியிருந்தாங்க. ரொம்ப வருஷமாக அவங்களுக்கு சுகர் வேறு இருந்தது. சுகர் வந்து கண்ட்ரோல்லையும் இல்லாமலே இருந்தது. சுகர்னால வந்து பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் வந்து கால் கட்டை விரல் எடுக்க ஆரம்பிச்சு அப்புறம் போக போக ஒரு கால் முட்டி வரைக்குமே வந்து எடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் கிட்னி ப்ராப்ளம், அதை வந்து வாரத்தில் மூணு நாள் டயாலிசிஸ் வந்து போயிட்டு இருந்தாங்க. அதுலேயே அவங்களுக்கு பாதி உடம்பு போயிடுச்சு. ஒரு மூணு மூணு கிட்டத்தட்ட மூணு வருஷத்துக்கு மேலே தான் நினைக்கிற படுக்கையிலே தான் வந்து இருந்தாங்க. மாட்டுப்பொங்கல் அன்றைக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா தான் இருந்தாங்க. சீரியஸாக இருந்தாங்க கூட வந்து ஒன்றுமே நியூஸ் இல்லை. நல்லா தான் இருந்தாங்க, நல்லா தான் சாப்பிட்டாங்க. திடீர்னு நைட்டு தான் வந்து ஒரு மாதிரி ஆக ஆரம்பிச்சிட்டாங்க. டக்குன்னு வீட்லேயே வந்து இறந்துட்டாங்க. என்னுடைய நாத்தனாருக்கு வந்து ரெண்டு பொண்ணு ஒரு பையன். அந்த ரெண்டு பொண்ணுங்களை தான் வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய ரெண்டு கொழுந்தனாருக்கு வந்து கல்யாணம் பண்ணோம். அதுவும் ஒரே நாளில் தான் வந்து கல்யாணம் பண்ணியிருந்தோம். என்னுடைய ரெகுலராக வீடியோ பார்க்குறவங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். நான் அதோட வீடியோ எல்லாமே வந்து ஷேர் பண்ணியிருக்கிறேன். என்னோடய நாத்தனார் வீட்டுக்கு உடம்பு முடியலைங்கிற காரணத்தினாலே, அந்த ஒரு காரணத்தினாலே தான் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பொண்ணுங்களுக்குமே உடனே வந்து கல்யாணம் பண்ணிட்டாங்க.
ஆனால் அப்படி திடீர்னு இறந்து போவாங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் எதிர்பார்க்கலங்க. டயாலிசிஸ் வந்து போயிட்டுருக்கு, இன்னும் கொஞ்சம் நாளைக்காவது வந்து இருப்பாங்கன்னு தான் நினச்சிட்டு இருந்தோம். ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கி அவங்க பொண்ணு பெரிய பொண்ணுக்கு தான் வந்து வளையாப்பு வந்து வச்சுருந்தோம். இப்போதைக்கு இப்போ எல்லாமே நாங்கள் வந்து கேன்சல் பண்ணிவிட்டு வளையாப்புலாம் வந்து வைக்கல. அதனால் இப்போ நாங்கள் ஊருக்கு வந்து போகலை. மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக போயிடுச்சுங்க. வளையாப்பு பேர குழந்தைய வந்து பார்த்துட்டு போயிருந்துருக்கலாம். நாங்கள் ஆனால் எதிர்பார்க்கவே இல்லை. அதான் மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அப்புறம் ஊருக்கு போயிட்டு வந்தது. அதனால தான் என்னால் தொடர்ந்து ஒரு மூணு நாள் வீடியோ போட முடியல, கஷ்டமாகவும் இருந்தது. அந்த அண்ணாவும் நானும் ஒரே ஊருக்காரங்க தாங்க. என்னோடய அப்பாக்கெல்லாம் ரொம்ப க்ளோஸ் அவங்க. என் மேலே ரொம்ப பாசமாக இருப்பாங்க. அவங்க நல்லா பேசுவாங்கங்க. எனக்கு அதுதான் வந்து ரொம்ப பிடிக்கும். என்கிட்ட அவ்வளோ அன்பாக ஆசையாக எல்லாமே நல்லா ஃப்ரீயாக பேசுவாங்க அவங்க. அவங்க இல்லைன்னு நினைக்கிறதுல தாங்க ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. வீடியோவில் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். கண்டினியூஸாக அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு தான் வந்து இருந்தேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பருப்பு வேக வச்சுட்டு இன்னொரு அடுப்பில் வந்து கேரட் பீன்ஸ் வந்து வேக வச்சுருந்தேன். அது நல்லா கொஞ்சம் வெந்ததுக்கப்புறமா தான் கடைசியாக வந்து முட்டைக்கோஸ் போட்டு ஒரு ஆவி காமிச்சி எடுத்து வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து சாம்பாருக்கு, அதுக்கப்புறம் ரசத்துக்கு புளி ஊற வச்சுட்டு ரசமும் ரெடி பண்ணிட்டேன். இந்த ஒரு வானாலே வந்து பார்த்திங்கன்னா சாம்பாருக்கு, ரசத்துக்கு, பொரியல் எல்லாமே வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். இதுமாரி பண்ணும்போது நம்மளுக்கு சிங்கில் பாத்திரமும் வந்து சேராதுங்க. அப்படியே லைட்டாக வாஷ் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணிவிட்டு கடகடன்னு இதிலே வந்து வேலையை முடிச்சிட்டு இருந்தேன். சாம்பாருக்கும் வந்து வதக்கிட்டு குக்கரில் வந்து சேர்த்துட்டேன். குக்கரில் தான் வச்சு ஒரு சவுண்டை தான் வந்து வைப்பேன். சவுண்டு வந்ததுக்கப்புறமா கடைசியாக தான் இதில் வந்து பார்த்திங்கன்னா சாம்பார் பொடி, கொஞ்சமாக வந்து வெல்லம், பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் தனியாக பாத்திரத்தில் மாற்றி வச்சுருவேன். இப்போ வந்து குழம்பு மிளகாய் தூள் மட்டும் தான் வந்து சேர்த்துருக்கிறேன். பச்சை மிளகா, காஞ்ச மிளகாலாம் வந்து சேர்த்துருக்கிறேன். பருப்பு வேக வைக்கும் போது வெங்காயம், தக்காளி, பூண்டுலாம் சேர்த்து வேக வச்சுருக்கனால நல்லா வாசனையாக இருக்குங்க. சாம்பாருக்கு நல்லா டேஸ்ட்டாக வந்து இருக்கும். ஒரு தடவை இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்திங்கன்னா அது இன்னொரு அடுப்பில் மாற்றி வச்சுட்டு இந்த அடுப்பில் வந்து பார்த்திங்கன்னா பொரியலுக்கு வந்து தாளித்து விட்டுட போகிறேன். அதுக்கப்புறமா வந்து கீரை சுண்டணும். கேரட்டு, பீன்ஸு, முட்டைகோஸ் பொரியல் தான் வந்து பண்ணுறேன். அப்புறம் கீரை சுண்டுற ரெண்டு வகையான பொரியல் மட்டும்தான். ரெண்டுத்துக்குமே கடைசியில் தேங்காய் வந்து சேர்த்துருக்கேன். அப்புறம் ஒரு சிஸ்டர் வந்து பார்த்திங்கன்னா சாதனா ஏஜ் அட்டன் பண்ணதுக்கு அவளுக்கு என்னென்ன சாப்பாடு ஹெல்த்தியானதெல்லாம் வந்து கொடுத்தீங்கன்னு சொல்லி வந்து கேட்டிருக்கீங்க. ஒரு ரெண்டு தடவை தொடர்ந்து கேட்டிருக்கீங்க. அந்த டைமில் பார்த்திங்கன்னா தொடர்ந்து ஒரு ஏழு நாள் கிட்ட காலையில் வந்து நாட்டுக்கோழி முட்டை வந்து குடிச்சிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து டெய்லியுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த உளுந்து கஞ்சியெல்லாம் வந்து வச்சு கொடுக்க சொன்னாங்க. ஏன்னா அந்த டைமில் என்னால் வந்து அங்கே வேலையாக இருந்ததுனால வச்சு கொடுக்க முடியல. ஒரு ரெண்டு தடவை என்னமோ தான் வச்சு கொடுத்தேன். ஆனால் இப்போ எப்போதுமே வந்து நான் இட்லிக்கு ஊற வைக்கும் போதும் சரி உளுந்து தனியாக வறுத்து வச்சுருக்கிறேன். உளுந்து கஞ்சி, வெந்தய கஞ்சிலாம் அடிக்கடி வச்சு சேர்த்துட்ருக்கிறேன் அவளுக்கு. அதுமாரி வந்து பார்த்திங்கன்னா கேரட்டு, பீட்ரூட் ஜூஸ் அடிக்கடி, நெல்லிக்காய் ஜூஸ் அதையும் வந்து கொடுத்துட்ருக்குறேன். நல்லா ஹெல்த்தியான ஃபுட்டாக தாங்க வந்து கொடுக்குறேன். உளுந்து களியாக வந்து கொடுக்க சொன்னாங்க. அது அவளுக்கு விரும்பலை, விருப்பப்படலைங்கிறனால நான் உளுந்து கஞ்சியாக தான் கொடுக்குறேன். உப்பு போட்டும் கொடுப்பேன், பாயசம் மாரி வச்சு கொடுப்பேன். அது நல்லா குடிக்கிறவ. உளுந்து வந்து ரொம்ப அதிகமாக வந்து சேர்த்துக்க, அதுவும் கருப்பு உளுந்து சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. இடுப்பு வலியெல்லாம் நல்லா வந்து கேட்கும். இதெல்லாம் எப்போதுமே ரெகுலராக கொடுக்குறது தான். இருந்தாலும் இப்போ கொஞ்சம் அதிகமாக வந்து நான் சேர்த்துக்கிறேன், அவ்வளோதான். அதுமாதிரி இந்த தானியம், நட்ஸ்லாம் அதிகமாக வந்து சேர்த்துக்க சொன்னாங்க. நான் வந்து தானியம்லாம் வந்து அதாவது இந்த சுண்டல் வகைகள்லாம் அதிகமாக வந்து சாப்பிட மாட்டேங்கிறேன். அதனால் வந்து நான் அதை எல்லாமே ஒன்றாவே ஊற வச்சு அடையவே வந்து சேர்த்துக்கிறது. இதெல்லாம் நான் ரெகுலராக எப்போதுமே செய்கிறது தான். முன்னெல்லாம் வந்து வாரத்தில் ஒரு நாள் வந்து செஞ்சேன்னா இப்போ கொஞ்சம் அடிக்கடி வந்து செஞ்சு கொடுக்குறேன்.
பசங்களுக்கு எப்போதுமே கொஞ்சம் பார்த்து பார்த்து தான் செஞ்சு கொடுப்பாங்க. இப்போ இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் எடுத்துக்கிறேன், அவ்வளோதான். நம்மளுடைய வீடியோஸை புதுசாக பார்க்குறவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய பழைய வீடியோலாம் பார்க்குறாங்கன்னு நினைக்கிறேன். அந்த வீடியோலாம் வந்து பார்த்துட்டு இது உங்களுடைய சொந்த வீடான்னு வந்து கேட்குறீங்க. ஆமாம் சிஸ்டர், இது என்னுடைய சொந்த வீடு தான். லோன் போட்டு தான் வந்து கட்டினோம். பார்த்திங்கன்னா எங்களோட பூர்வீகம்லாம் வந்து சென்னை கிடையாதுங்க. நாங்களாம் வந்து பார்த்திங்கன்னா சிதம்பரம் பக்கம், அரியலூர் பக்கம்தான். நாங்கள் இங்கே பொழப்புக்காக தான் வந்து வந்தது. இங்கே வந்து வந்ததுமே பார்த்திங்கன்னா லோன் போட்டு தான் இடம் வாங்கினோம். அந்த லோன் வந்து அடைஞ்சதுக்கப்புறமா திருப்பி ஹவுசிங் லோன் போட்டு தான் வந்து வீடு கட்டியிருக்கிறோம். இப்போ லோன் போயிட்டுருக்குது. அப்புறம் நிறைய பேர் வந்து தொடர்ந்து கேட்டுட்ருக்கிற கமெண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய வயசு, பாப்பாக்கும் தம்பிக்கும் என்ன ஏஜ் டிஃப்ரெண்ட்டு, அவங்க என்ன படிக்கிறாங்க, அதுக்கப்புறம் நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க, உங்களுடைய யூடியூப் சேலரி எவ்வளோ, இதெல்லாம் வந்து கேட்குறீங்க. என்னுடைய யூடியூப் சேலரி பற்றி நான் இன்னொரு விலாகில் வந்து நான் டீட்டெயிலாக வந்து சொல்கிறேன். மற்ற கமெண்ட்ஸுக்கு இப்போ நான் பதில் சொல்கிறேன். என்னோடய ஏஜ் வந்து பார்த்திங்கன்னா தேர்ட்டி செவன் இப்போ போயிட்டுருக்குது. சாதனா குட்டிக்கு வந்து ஏஜ் டுவெல், அவள் செவன்த்து படிக்கிற. வெற்றி குட்டிக்கு வந்து ஃபைவ், அவன் யூகேஜி படிக்கிறான். இதில் உங்களுக்கு ஏஜ் டிஃப்ரெண்ட் வந்து தெரியும். அப்புறம் தொடர்ந்து கேட்டுட்ருக்கிறது கமெண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய ஹஸ்பண்ட் வந்து எங்கே வேலை பார்க்குறாங்க, என்ன வேலை பார்க்குறாங்கன்னு சொல்லி கேட்குறீங்க. அவங்க வந்து இங்கே நான் இருக்கிற ஏரியாவில் ப்ரைவேட் காலேஜில் அட்மினில் வந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. முக்கியமான கமெண்ட்ஸ்க்குலாம் இதெல்லாம் ஓரளவு ரிப்ளை பண்ணிவிட்டு, இருந்தாலும் என்னை பற்றி இன்னும் ஏதாவது வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நான் முடிஞ்ச அளவுக்கு ரிப்ளை பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். சமையல் வேலை ஆல்மோஸ்ட் வந்து முடிஞ்சிச்சுங்க. நான் எண்ணெயில் போட்டு எடுக்கிற வேலை தான் இன்னும் பேலன்ஸ் இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து கொழுக்கட்டைக்கு மாவு அரைச்சி அதை வதக்கிட்டு இருந்தேன். அந்த கேப்பில் வந்து பார்த்திங்கன்னா பணியாரத்துக்கு மாவு அரைச்சிட்டு அது கூடவே கொஞ்சமாக கோதுமை மாவு சோடா உப்பு வந்து சேர்த்துருக்குறேன். பணியாரத்துக்கு மாவு ரெடி ஆகிடுச்சி. இப்போ கொழுக்கட்டை மாவு இதை இறக்கி வச்சுட்டு எண்ணெய் வந்து அடுப்பில் வச்சுருக்கிறேன். அந்த கேப்பில் வந்து பார்த்திங்கன்னா வடைக்கு வந்து மாவு அரைச்சிட்றேன். கொழுக்கட்டை வேகிறதுக்கு இட்லி பானையில் வந்து தண்ணி வச்சுருக்கிறேன். அதை லைட்டாக ஆறுனதுக்கப்புறமா பிடிச்சி இட்லி பானையில் வந்து வைக்கணும். மாமியார் வீட்டு சைடு வந்து பார்த்திங்கன்னா மாட்டுப்பொங்கலுக்கு வந்து நான்வெஜ் எல்லாம் செஞ்சு படைக்க மாட்டாங்க. ஒன்லி வெஜிடேரியன் மட்டும்தான் எல்லாமே வந்து இருக்கும். அம்மா வீட்டு சைடு தாங்க வந்து பார்த்திங்கன்னா நான்வெஜ் எல்லாமே வந்து செய்வாங்க. எனக்கு அதுதாங்க வந்து ரொம்ப பிடிக்கும். நான்வெஜ் வந்து பார்த்திங்கன்னா மீன் குழம்பு, மட்டன் குழம்பு, மீன் வறுவல், அப்புறம் சிக்கன் கிரேவி, முட்டை, கருவாடு குழம்பு எல்லாமே வந்து பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த சாம்பார், ரசம் எல்லாமே வந்து செய்வாங்க. அது இப்போ நான் செய்கிறது எல்லாமே வந்து செய்வாங்க. அன்றைக்கி தாங்க செம்ம வேலையாக இருக்கும். செஞ்சுட்டு நல்லா சாப்பிட்டுடுவோம். அடுத்த நாள் வந்து வேலையே இருக்காது. ஏன்னா மொதல் நாள் மிச்சம் மீதி இருக்கிறது எல்லாமே அடுத்த நாள் வச்சு ஓட்டிடுவோம். அம்மா வீட்டில் செய்கிற மாரி எல்லாமே செஞ்சு வச்சு சாப்பிட்ணும் தாங்க ஆசை. ஏன்னா உங்களுக்கே தெரியும் நான் ஒரு நான்வெஜ் பிரியர். எல்லா நான்வெஜ்ஜும் வந்து செய்கிறாங்க இல்லைங்களா, செம்ம கட்டு கட்டலாம் அன்றைக்கி. ஆனால் நம்ம வீட்டில் பார்த்திங்கன்னா எல்லாம் வெஜிடேரியன் தான், எப்போதும் சமைச்சு சாப்பிட்றது தான். இருந்தாலும் ஓரளவு என்னால் முடிஞ்ச அளவுக்கு எல்லா சமையல் வந்து கடகடன்னு வந்து முடிச்சிட்டேன். சமையல் வேலைகள் எவ்வளோ இருந்தாலுமே நம்ம கொஞ்சம் பிளானிங் பண்ணாலே வந்து போதுங்க. எதை முதல்ல செய்யணும், எதை கடைசியாக செய்யணும், எதை எதை எப்படி எப்படி செய்யணுங்கிறத கொஞ்சம் பிளான் பண்ணிக்கிட்டு நீங்கள் செய்ய ஸ்டார்ட் பண்ணிங்கனாலே உங்கள் சமையல் வேலை டக்குன்னு வந்து முடிஞ்சிடும். கஷ்டமே வந்து தெரியாது. நான் அப்படி தான் வந்து பண்ணுறது.
நான் தனியாக ஆளாக தாங்க எல்லாமே வந்து கடகடன்னு வந்து செஞ்சுட்டேன். எல்லாமே கொஞ்சம் கம்மியாக தான் வந்து செஞ்சுருக்கிறேன், ரசமும் சாம்பாரும் தவிர. ஏன்னா மீதி அந்த ரெண்டுமே வந்து அடுத்த நாள் வந்து நான் வச்சுப்பேன் அப்படின்னு பிளான் பண்ணி தாங்க வந்து செஞ்சது. அதுக்குள்ளே தான் வந்து அப்புறம் ஊருக்கு போகிற மாதிரி ஆயிடுச்சு. நான் சமையல் வேலை பண்ணிகிட்ருக்கும்போது மற்ற வந்து படைக்கிறதுக்கு எல்லாமே வந்து சாதனாவும் அவங்களும் வந்து ரெண்டு பேரும் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஒரு ஆறு மணிக்கெலாம் வந்து படைச்சிட்டோம். சாம்பார் வந்து குக்கரில் வச்சு ஒரு சவுண்டு வந்து இறக்கி வச்சதோட சரி, இப்போ கடைசியாக தான் அதை ஓப்பன் பண்ணி அதில் வந்து கொஞ்சமாக வந்து மல்லித்தழை, சாம்பார் பொடி, வெல்லம், பெருங்காயத்தூள்லாம் சேர்த்து ஒரு கலர் கலரி விட்டுட்டு ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் இறக்கி வச்சிடலாம். இது அப்படியே வந்து பார்த்திங்கன்னா ஹோட்டலில் கொடுக்குற சாம்பார் மாதிரியே வந்து இருக்குங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி மேக்ஸிமம் எல்லாமே வந்து ரேஷனில் கொடுத்ததை தான் வச்சு தான் வந்து நான் இன்றைக்கி சமையல் பண்ணிகிட்டு இருந்தேன். சாம்பார் கூட ரேஷன் பருப்பில் தான் வந்து வச்சேன். ரேஷன் பருப்பில் வைக்கும்போது நீங்கள் இந்த மாரி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம அதை ரேஷன் பருப்பில் தான் வச்சோங்கிற மாதிரியே வந்து சொல்ல முடியாது, ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி மாட்டுப்பொங்கலுக்கு சமையல் வந்து பார்த்திங்கன்னா சாப்பாடு வடித்து சாம்பார், ரசம், கேரட் பீன்ஸ், முட்டைக்கோஸ் பொரியல், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கீரை சுண்டி இருக்கிறேன், அப்பளம் பொரிச்சிருக்கிறேன், அதுக்கப்புறமா பணியாரம், வடை, கொழுக்கட்டை. கொழுக்கட்டை வந்து பார்த்திங்கன்னா மூணு விளக்கு வந்து செஞ்சு வச்சுருக்கிறேன். எப்போதுமே வந்து பார்த்திங்கன்னா மாட்டுப்பொங்கல் கொழுக்கட்டையில் வந்து விளக்கு செஞ்சு அதில் நெய் விட்டு தீபம் ஏற்றி உப்பு, பருப்பு, அரிசியில் வந்து வைப்போம். படைச்சதுக்கப்புறமா கடைசியாக இலையிலேருந்து எடுத்து இந்த மூணு வாளியில் வந்து வச்சுருவோம். பணியாரம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ படைக்கிறதுக்கு தேவையானது மட்டும் தாங்க வந்து சுட்டிருக்கேன், சாப்பிட்றதுக்கு மட்டும் தான். மீதி மாவு இருந்தது கொஞ்சம் எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நாளைக்கு சுட்டுக்கலாம்னு சொல்லிட்டு. பணியாரம் கொழுக்கட்டை ரெண்டுத்துக்குமே வந்து ரேஷன் அரிசி தாங்க சேர்த்துக்கிட்டேன், ரேஷன் பருப்பு தான். எல்லாமே ரொம்ப நல்லா வந்திருந்தது. சமையல் வேலை முடிஞ்ச கைடவே வந்து பார்த்திங்கன்னா நான் மேக்ஸிமம் சமைக்கும் போது கிச்சனையும் வந்து ஓரளவு க்ளீன் பண்ணிகிட்டே தான் இருந்தேன். பாத்திரமும் ரொம்ப சேரல, ஏன்னா அந்த ஒரு வானல் வச்சு ஓரளவு சமையல் வேலையை வந்து முடிச்சிட்டேன். பாத்திரம் ரொம்ப சேர விடாமல் வந்து பார்த்துக்கிட்டேன். சமையல் வேலையோட எனக்கு இந்த வேலைகள் வந்து முடிஞ்சிருச்சு. நம்ம படைச்சிட்டு சாப்பிட வேண்டியதுதான். மாட்டுப்பொங்கல் வந்து எங்களுக்கு வந்து எப்படி தான் வந்து போச்சு. இன்றைக்கி இந்த வீடியோ தான் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் கேட்ட கமெண்ட்ஸுக்கு வந்து இதில் நான் ரிப்ளை பண்ணியிருக்கிறேன்.